VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். ஊடகத்துறையை நாம ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண் அப்படின்னு நாம சொல்லுவோம். பொதுமக்கள் ஊடகத்தை கண்மூடித்தனமாக நம்புகிறார்கள் அப்படின்னு நாம சொல்லுவோம். ஆனால் அப்படிப்பட்ட ஊடகங்கள் நேர்மையாக நியாயமாக நடந்து கொள்ளுதா அப்படின்னாக்க நிச்சயமாக கிடையாது. எப்படி தேசிய மீடியாக்கள் அனைத்தும் பாஜகவினிடம் மண்டியிட்டு கிடக்கிறதோ அதே போன்று இந்த பாசிச திமுகவிடம் தமிழ்நாட்டினுடைய அத்தனை ஊடகங்களும், நடுநிலை ஊடகங்கள் நாம சொல்லக்கூடிய அத்தனை ஊடகங்களும் திமுக போடக்கூடிய எச்சில் எலும்பு துண்டுகளை பொறுக்கி கொண்டு முழுக்க முழுக்க திமுகவினுடைய காலடியில் மண்டியிட்டு வீழ்ந்து கிடக்கிறது, அவர்களுடைய கால்களை நக்கி பிழைக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. தொடர்ச்சியாக நேற்று முழுக்க நாம பார்க்கிறோம். அனைத்து முதன்மை செய்தி ஊடகங்களிலும் விவாதங்கள் மொத்தத்தையும் நாம பார்த்தாக்க அதுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ்நாட்டினுடைய பிரதான எதிர்க்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அத்தனை ஊடகங்களும் அத்தனை விவாதங்களையும் தவிர்த்திருக்கிறது. முழுக்க முழுக்க அதிமுகவின் சார்பில் ஒரே ஒரு நபர் கூட அத்தனை செய்தி ஊடகங்களிலும் பங்கேற்கவில்லை. அது நியூஸ் 7ஆ இருக்கட்டும், நியூஸ் 18ஆக இருக்கட்டும், சத்தியம் நியூஸா இருக்கட்டும், பாலிமரா இருக்கட்டும், புதிய தலைமுறையா இருக்கட்டும், தந்தி டிவியா இருக்கட்டும், எந்த ஒரு செய்தி ஊடகங்களையும் நடந்த விவாதங்கள்ல ஒரே ஒரு அதிமுகவை சார்ந்த நபர் கூட கலந்து கொள்ளவில்லை. இது திட்டமிட்டு பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவை இழிவுபடுத்தக்கூடிய செயல். இதை நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம். அப்படி என்ன அதிமுகவின் மீது இந்த ஊடகங்களுக்கு அப்படி என்ன வெறுப்பு? ஒரே ஒரு விஷயத்தை இந்த ஊடகங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்க. காற்று என்னைக்கும் ஒரே பக்கம் வீசாது. அந்த ஆட்சியே மீண்டும் அமையும் அப்படின்னு உங்களால சொல்ல முடியாது. காற்றும் திசை மாறும், இந்த ஆட்சியும் மாறும். நாங்கள் ஒரு நாள் நிச்சயம் ஆட்சி பிடிப்போம். அன்னைக்கு நாங்கள் கூறக்கூடிய அத்தனை முதன்மை ஊடகங்களும், இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புறக்கணிக்கக்கூடிய அத்தனை ஊடகங்களையும் நாங்கள் அன்று ஒரு கை பார்க்காமல் விட மாட்டோம். இது பகிரங்க மிரட்டல் அப்படின்னு நீங்க நினைச்சா கூட எடுத்துக்கங்க. இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட மக்கள் இந்த ஊடகத்தை துறையை முழுமையாக நம்புறாங்க. ஆனால் இந்த ஊடகம் என்ன வேலை பார்க்குது? என்ன மாதிரியான வேலை பார்க்குது? இதுக்கு மாமா வேலை பார்க்கலாமே. என்ன மாதிரியான செயல் இது? ஊடகத்தினுடைய செயல். ஒரு பிரதான எதிர்க்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புறக்கணிக்கக்கூடிய அளவிற்கு யார் உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கிறா? பெண் நிறுவனம் அழுத்தம் கொடுக்குதா? பெண் நிறுவனம் எலும்பு துண்டுகளை தூக்கி போடுதா? அப்படி என்ன உங்களுக்கு வன்மம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது? நீ வழக்கு போட்டா போட்டுக்கடா மயிறு, போட்டுக்க, நீ வழக்கு போடுறதா போட்டுக்கோ. இது மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. எப்படி ஒரு பிரதான எதிர்க்கட்சியை புறக்கணிச்சுட்டு என்ன விவாதம் நடத்த போறீங்க? அந்த விவாதத்துல திமுக அதிமுகவினுடைய பெயர் இடம்பெறுது. அதுல அதிமுகவை பற்றி நீ விவாதிக்கிறனாக்க அதிமுக சார்ந்தவர்கள் நபர்களை நீங்கள் சேர்க்காமல் எப்படி விவாதிப்பீங்க? அதிமுகவை பற்றி நீங்க விவாதிக்கிறீங்க, எதிர்கட்சி பற்றி நீங்க விவாதம் நடத்துறீங்கனாக்க அதுல எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சி அதிமுகவுடைய பெயர் இருக்கணும் இல்ல? எதற்காக அதிமுகவை தவிர்க்கிறீங்க? யார் தவிர்க்க சொன்னா உங்களை? திட்டமிட்டு உங்களை யாரு தவிர்க்க சொன்னா அதிமுகவை? அப்ப முழுக்க முழுக்க அதிமுகவை மழுங்கடிக்கக்கூடிய வேலையை, அதிமுக ஒரு கட்சியே இல்லைன்ற வேலையை நிறுவக்கூடிய வேலையை திமுகவுடன் கைகோர்த்து கொண்டு இந்த தமிழக ஊடகங்களும் சேர்ந்து செய்தா எப்படா பத்திரிகையாளர் மீது எப்படா நம்பிக்கை வரும்? எப்படி பத்திரிகை மீது நம்பிக்கை வரும்? நீங்க சொல்ற செய்தி எப்படி மக்கள் நம்புவாங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து தொண்டர்களும் இவை போன்ற விலை போன ஊடகங்களை, எச்சில் எலும்பிற்காக வாலாட்டக்கூடிய ஊடகங்கள் அத்தனையுமே நீங்க புறக்கணிக்கணும். எவனும் பார்க்காதீங்க அந்த சேனலை.
எவ்வளவு வன்மம் இவர்களுக்கு! எப்படிங்க ஒரு அதிமுகவை புறக்கணிச்சுட்டு எப்படிங்க உங்களால விவாதம் நடத்த முடியுது? நேத்து கட்சி ஆரம்பிச்சவங்க எல்லாம் அங்க விவாதத்துல பங்கேற்கிறான். எவனே தெரியாது, லெட்டர் பேட கட்சியில இருந்தெல்லாம் விவாதத்துல பங்கேற்கிறான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படியாவது அழிச்சிடணும், அது ஒருங்கிணைய கூடாது, எடப்பாடி பழனிசாமி அவர்களை எப்படியாவது வீழ்த்திடணும், அதிமுக ஒன்றுபட்டு இருக்கக்கூடிய அதிமுகவை எப்படியாவது உடைச்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய KC Palaniswami போன்ற இழிபிறப்புகளை, ஓபிஎஸ் தரப்பு ஆட்களை, தினகரன் தரப்பு ஆட்களை, சசிகலா தரப்பு ஆட்கள் எல்லாம் விவாதத்துல பங்கெடுக்க வைக்கிறீங்க. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒரே ஒரு நபரை கூட உங்களால் விவாதத்தில் பங்கேற்க வைக்க முடியவில்லை என்றால் இதெல்லாம் என்ன மாதிரியான வியாபாரம்? இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு ஜனநாயகம்? நீங்களே சொல்லுங்க, பத்திரிகையாளர் நீங்க சொல்லுங்க, பார்த்துக்கிட்டு இருக்க பொதுமக்கள் நீங்க சொல்லுங்க, இந்த ஊடகம் என்ன வேலை பார்க்குதுன்னு, இந்த ஊடகம் நியாயமாக நடந்துக்குதா அப்படின்னு, இந்த ஊடகங்கள் உண்மையாகவே நேர்மையாக நியாயமாக தர்மத்தோடு நடந்துக்கிறதா, நடுநிலையோடு நடந்திருக்குதான்னு பார்க்கிற பொதுமக்கள் நீங்க சொல்லுங்க. அதிமுக 2 கோடி தொண்டர்களை கொண்ட மாபெரும் இயக்கம் இல்ல? இதுல இருந்து ஒரு ஆள் விவாதத்துக்கு உங்களுக்கு கிடைக்கலையா? ஒரு ஆள் விவாதத்துல உங்களால பங்கெடுக்க முடியவில்லையா? என்ன வன்மம் இது? யார் சொன்னா உங்களுக்கு? எதற்காக இவ்வளவு வன்மத்தை அதிமுகவின் மீது நீங்க கக்கறீங்க? ஒவ்வொரு செய்தி ஊடகங்களையும் பார்க்கிறேன். நேற்று முழுக்க அத்தனை செய்தி ஊடகங்கள் பதிவையும் பார்க்கும் பொழுது அவ்வளவு விவாதங்கள் நடக்குது, அதிமுகவையும் தொடர்பு படுத்தி விவாதம் நடக்குது. ஆனா ஒரே ஒரு அதிமுக காரன் கூட அந்த விவாதத்துக்கு கூப்பிடலைங்க. ஏன் அதிமுக தலைவர்கள் இல்லையா, பேச்சாளர்கள் இல்லைன்னு நினைக்கிறீங்களா என்ன நீங்க? அப்போ யார் உங்களுக்கு இந்த பிளானை கொடுக்கிறது? அப்ப பெண் நிறுவனம் திட்டமிட்டு முழுக்க முழுக்க எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மருமகன் இருக்கிறார்ல சபரிசன், அவர் ஆரம்பித்த அந்த பெண் நிறுவனம் அனைத்து ஊடகங்களையும் கையில போட்டுக்கொண்டு, அனைத்து ஊடகங்களுக்கும் எச்சில் எலும்பை தூக்கி போட்டுக்கொண்டு, நீ அரசு கேபிள்ல இருக்கணுமா கூடாதா அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டு இப்படி ஒரு மிரட்டலை விடுத்துட்டு அத்தனை செய்தி ஊடகங்களையும் எப்படி அத்தனை செய்தி ஊடகங்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருக்கிறது. எப்படி பொதுமக்கள் நம்புவான்? இது நடுநிலையான ஊடகம் எப்படி நம்புவான்? இந்த நடுநிலை ஊடகங்கள் மட்டும் இல்லைங்க, திமுகவின் சார்பில் கலைஞர் செய்திகள் இருக்கு, கலைஞர் டிவி இருக்கு, சன் டிவி இருக்கு. அவனுங்க தான் முழு நேர கொத்தடிமையாக மாறி, எப்படி இவனுங்க தான் சன் நியூஸ் வேற இருக்குது, இவனுங்க தான் முழுமையான கொத்தடிமைகளாக மாறி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முட்டு கொடுக்கக்கூடிய வேலையை முழு நேரமா பார்க்கிறாங்கன்னு பார்த்தாக்க, நாம நடுநிலை ஊடகம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஊடகங்களும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாலாட்டுதுனாக்க, அப்போ ஒட்டுமொத்த தமிழக ஊடகமும் முதன்மை ஊடகமும் சேர்ந்து கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்திற்கு எதிரான கருத்துக்களை வன்மத்தை கக்குதா? அப்ப இதை நாம அனுமதிக்க கூடாது, வன்மையாக நாம கண்டிக்கணும் இந்த ஊடகங்களை. ஜனநாயகத்தின் 4ஆம் தூண் கிடையாது இது, இது விலை போயிடுச்சு. ஜனநாயகத்தை பத்தி பேசுவதற்கு தமிழக ஊடகங்களுக்கு துளியும் அருகதை கிடையாது. கொஞ்சம் கூட வெக்க மானம் சூடு சொரணை இல்லாமல் ஒரு கட்சிக்கு சார்பாக ஒரு கட்சிக்கு ஆதரவாக தொடர்ந்து பேசக்கூடிய ஊடகங்களை எப்படி இந்த மக்கள் நம்புறாங்க? எப்படிங்க இது நடுநிலையான ஊடகம்னு சொல்றீங்க? அப்ப முழுக்க முழுக்க திட்டமிட்டு வன்மத்தோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புறக்கணிக்கிறது இந்த ஊடகங்கள். அப்ப இந்த ஊடகங்களை புறக்கணிக்கக்கூடிய ஊடகங்களை அதிமுகவினுடைய 2.5 கோடி தொண்டர்களும் நீங்களும் புறக்கணிங்க. நமக்கு ஆதரவான சேனல்களை மட்டும் பாருங்க.
இவனுங்க முழுக்க முழுக்க வன்மம் கேட்கறானுங்க, முழுக்க முழுக்க விலை போயிட்டானுங்க. இனிமே நடுநிலை ஊடகம்லாம் நீ சொல்லிக்காத, நீ எல்லாம் திமுக கொத்தடிமைன்னு சொல்லிக்கங்கடா, நீ எல்லாம் நடுநிலை ஊடகமே கிடையாது. அவ்வளவு வெறியாகுது இவங்களை பாக்குறதுக்கு. இன்னும் அசிங்க அசிங்கமா கேட்டுடுவேன் நான். ஆனால் நாகரிகம் கருதி பேசுறேன். இதெல்லாம் ஒரு பொழப்பா இது? இந்த பொழப்புக்கு எங்க கூட்டி கொடுக்கிற வேலை பார்க்கலாம். இந்த ஊடகங்கள் பண்ணக்கூடிய வேலைக்கு எங்க கூட்டி கொடுக்கிற வேலையை பார்க்கலாம். இன்றைக்கு சமூக வலைதளங்களை நியாயமாக நேர்மையோடு பேசுகிறது. ஆனால் ஜனநாயகத்தின் நான்காவது தூணு நாங்க நடுநிலைவாதிகள் என்று சொல்லிக்கக்கூடிய அத்தனை பத்திரிகைகளும் இன்றைக்கு ஒரு கட்சி சார்பாக நிலை எடுத்து ஒரு கட்சிக்கு முட்டுக் கொடுக்க வேலையை மட்டும் பார்க்கும் பொழுது வேதனையாக இருக்கிறது. அந்த ஜனநாயகத்தின் நான்காவது தூண் அழுகி போய் நாறி போய் கிடக்கிறது என்பதுதான் உண்மையிலும் உண்மை. நன்றி.